ஆகாஷ்வாணி யோகம் தரும் யோகா யோகா பயிற்சியாளர் பவித்ரா பால்ராஜ் அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். இப்போது நான் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு தியான முறை சொல்லித்தர போகிறேன். அந்த தியான முறை பேர் யோக நித்ரா. அதுக்கு முன்னாடி யோக நித்ரானா என்னன்றது நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாக தியானம் அப்படின்னாலே நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, நம்மளோட தாட்ஸ் எல்லாம் நல்லா கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஒரு படமோ இல்லை ஒரு பொருளோ அது மேலே வந்து ஃபுல் நம்ம கவனத்தை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். அப்படி கிடையாதுங்க. ஒரு சராசரி மனிதனால் வந்து அந்த மாதிரிலாம் தாட்ஸை கண்ட்ரோல் பண்ணி டக்குன்னு எல்லா ஃபோக்கஸும் வந்து ஒரு ஆப்ஜெக்டையோ பிக்சர் மேலேயோ எடுத்துகிட்டு வர்றது அவ்வளோ சுலபம் கிடையாது. அதுக்கு வந்து பல வருஷமாக அவங்க வந்து அந்த ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணாதான் அவங்களுக்கு அந்த ஃபோக்கஸை வந்து ஒரு பொருள் மேலேயோ இல்லை பிக்சர் மேலேயோ எடுத்துகிட்டு வந்து வைக்க முடியும். தியானத்துக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்மளோட கவனத்தை செதற விடாமல் ஒருங்கிணைக்கிறது. அது எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கே தெரியாமல் நம்ம கவனத்தை செதற விடாமல் அந்த மூச்சு பயிற்சி பண்ணும்போது நம்ம மூச்சில் எடுத்துகிட்டு வருவோம். அதே மாதிரி யோக நித்ரா ஃபஸ்ட்டு லெவல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட உடம்புல இருக்கிற பாடி பார்ட்ஸ், நம்ம கை, கால், முகம், கழுத்து, இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். தெரிஞ்ச விஷயத்தில் கவனம் எடுத்துகிட்டு வர்றது வந்து ரொம்ப ஈஸி. அதே மாதிரி இன்வெர்ட் ஃபோக்கஸ் அப்படின்வோம். நம்மளோட கவனத்தை உள்ளுக்குள்ளே எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம ஒரு வெளியில் இருக்கிற ஆப்ஜெக்டோ இல்லை வெளியில் இருக்கிற படத்தையோ பார்க்கணும் அப்படின்னா நம்மளுக்கு டக்குன்னு பக்கத்தில் என்ன இருக்குன்றதா நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகும். அதே மாதிரி என்ன சவுண்டு வருதுன்றது டிஸ்ட்ராக்ட் ஆகும். ஆனால் நம்மளோ இன்வெர்ட் ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து அதோட கொஞ்சம் சுலபம். ஸோ யோக நித்ராவில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு ஒரு பாடி பார்ட்டாக சொல்லும்போது அந்த பாடி பார்ட்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணுவோம். ஈவன் அந்த பாடி பார்ட் வந்து இறுகி இருந்தால் கூட அதை மெது மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணுவோம். இது ரிலாக்ஸ் பண்ணுறது மூலமாக நம்ம உடம்புல இருக்கிற எனர்ஜிஸ் எங்கேயா பிளாக் ஆயிருந்தது அப்படின்னா அந்த எனர்ஜி பிளாக்கேஜஸ்லாம் கிளியர் ஆகி அந்த எனர்ஜி வந்து நம்ம உடம்பு ஃபுல்லாக ஃப்ரீயாக போகும்போது நம்ம ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவோம். ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அந்த மன அமைதி வந்து நல்லா சிறந்து கிடைக்கும். இப்போ யோக நித்ரா வந்து ஒரு வழிகாட்டப்பட்ட தியானம், அதாவது கைடட் மெடிடேஷன் அப்படின்வோம். நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்போம், அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி பண்ணணும். பண்ணும்போது உங்களுக்கே தெரியாமல் உங்களோட உடம்புல இருக்கிற அந்த ஸ்டிஃப்னஸ் எல்லாம் போகும், எனர்ஜி பிளாக்கேஜஸ் எல்லாம் கிளியர் ஆகும். நீங்கள் முடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மனம் வந்து நல்லா அமைதியாகும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா இப்போது? ஸோ நீங்கள் படுத்துக்க போகிறீங்க, உங்களோட முதுகில் படுத்துக்கோங்க. அமைதியாக இருக்கிற ரூமில் போய் பண்ணிங்கன்னா பெட்டர், ஓகேங்களா? ஒரு மேட்டை போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒரு கார்பெட்டை போட்டுக்கோங்க, இல்லை ஒரு பெட்ஷீட்டை போட்டுக்கோங்க. அந்த பெட்ஷீட்டோ கார்பெட்லேயோ மேட்லேயோ உங்கள் முதுகில் படுத்துக்கோங்க. படுத்துட்டு ஷவாசனா அப்படின்ற ஒரு பொசிஷனுக்கு வர போகிறீங்க. ஷவாசனான்றது உங்கள் கை கால் நல்லா ஃப்ரீயாக விட்டுட்டு உங்களோட உள்ளங்கை ஆகாசத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். கால் ரெண்டுமே வந்து கேப் விட்டு வைங்க. காலை ஃப்ரீயாக விடுங்க, கையை ஃப்ரீயாக விடுங்க. கழுத்து பகுதியுமே வந்து உங்களோட ஸ்பைனுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கட்டும், ஃப்ரீயாக விடுங்க. ரிலாக்ஸ்டாக படுத்துக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. நல்லா ஆழ்ந்த மூச்சு நல்லா இன்ஹேல் பண்ணி எக்ஸேல் பண்ணும்போது உங்கள் வாய் வழியாக மூச்சை விடுங்க. எக்ஸேல்.
நல்லா இன்ஹேல், மூக்கு வழியாக மூச்சை வாங்குங்க. எக்ஸேல், உங்கள் வாய் வழியாக மூச்சை வெளியில் விடுங்க. Inhale, exhale. So இப்போ தியானம் இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்கேஸ் உங்களோட தாட்ஸ் எங்கேயா டிஸ்ட்ராக்ட் ஆச்சுன்னா இது பரவாயில்ல, நீங்கள் திரும்பி என்னோடய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு உங்களோட முழு கவனத்தை எடுத்துகிட்டு வாங்க. நான் இப்போ உங்களோட தலையை ரிலாக்ஸ் பண்ண சொல்லும்போது உங்கள் தலையை பற்றி நீங்கள் யோசிக்க போகிறீங்க, பட் உங்கள் தலையை அசைக்க மாட்டீங்க. அதே மாதிரி ஒரு ஒரு பாட்டுக்குமே சொல்ல போகிறேன். ஃபைனலாக உங்களுக்கு திரும்பி எந்திரிச்சு உட்காரத்துக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பேன். நீங்கள் ஆனால் அந்த இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு திரும்பி உட்கார்றது எப்போ சொல்லுவாங்க, எந்திரிக்க சொல்லுவாங்கன்றது நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். என்னோடய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தியான ப்ராசஸை வந்து நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி உங்களோட மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் தலைப்பகுதியை ரிலாக்ஸ் பண்ணுங்கள். உங்களோட கண்களை ரிலாக்ஸ் பண்ணுங்கள். உங்களோட ரெண்டு காதுகளை ரிலாக்ஸ் பண்ணுங்கள். உங்களோட மூக்கும் வாய்ப்பகுதியும் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். உங்களோட கழுத்தை ரிலாக்ஸ் பண்ணுங்கள். உங்களோட தோள் பட்டைகளை ரிலாக்ஸ் பண்ணுங்கள். உங்களோட கைகளுமே நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு விரல்களுமே மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஒரு ஒரு விரலாக மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ். உங்களோட முதுகெலும்பை கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். சுற்றி இருக்க தசைகள் எல்லாம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். உங்களோட மேல் முதுகை நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். உங்களோட கீழ் முதுகை நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ். உங்களோட செஸ்ட்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ். உங்களோட வயத்து பகுதியை நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ். உங்களோட இடுப்பு மற்றும் இடுப்பு தசைகளை நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ். உங்களோட தொடையில் இருக்க மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். உங்களோட முட்டியை சுற்றி இருக்கிற எல்லா மசில்ஸ், ஜாயின்ஸ் எல்லாத்தையும் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். உங்களோட காஃப் மசில்ஸ், கணுக்கால் மசில்ஸ் எல்லாத்தையுமே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ். உங்களோட பாதங்கள் இரண்டையுமே நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். உங்கள் கால் விரல் ஒவ்வொன்றுமே ஒன்று ஒன்றா மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள்.
ரிலாக்ஸ். உங்கள் உடம்பு கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் ஆகியிருக்கு. உங்கள் தலையிலேருந்து கால் வரையிலும் கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் ஆகிருக்கு. இப்போ உங்களோட எனர்ஜி நல்லா தலையிலேருந்து கால் வரலும் ஃப்ளோ பண்ணுறதை பார்க்கலாம். உங்கள் எனர்ஜி நல்லா உங்களோட என்விரான்மெண்ட்லேருந்து உங்கள் தலை வழியாக வருது. உங்கள் முகத்துக்கெல்லாம் ஃபுல்லாக அந்த எனர்ஜி பாஸ் ஆகுது. உங்கள் ரெண்டு கைகள், கை விரல்கள் எனர்ஜி பாஸ் ஆகி நல்லா கை காலெல்லாம் நல்லா ஆக்டிவ் ஆகுது. உங்களோட முதுகு தண்டு வழியாக எனர்ஜி பாஸ் ஆகுது. உங்களோட மார்பு, வயத்து பகுதிக்கு நல்லா அந்த எனர்ஜி பாஸ் ஆகுது. உங்களோட இடுப்பு, உங்களோட கால்கள், உங்களோட கணுக்கால், கால் விரல்கள், பாதம் எல்லாத்துக்குமே நல்லா எனர்ஜி பாஸ் ஆகுது. உங்களோட உடம்பு ஃபுல்லு நல்லா ஸ்ட்ராங்காக ஆரோக்கியமாக ஆகியிருக்கு. இப்போ மெதுவாக உங்களோட முழு கவனத்தை உங்கள் மூச்சு மேலே எடுத்துகிட்டு வாங்க. நல்லா இன்ஹேல் பண்ணுங்க, மூச்சை உள்ளே வாங்குங்க. மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்க, மூச்சை வெளியில் விடுங்க. கண்ணை மூடியே வைங்க, கண்ணை திறக்காதீங்க நான் சொல்கிற வரலும். இன்னொரு தடவை நல்லா மூச்சை உள்ளே வாங்குங்க, நல்லா மூச்சை வெளியில் விடுங்க. கண்ணை மூடினபடியே உங்களோட கால் விரல்களை மெதுவாக அசைங்க. ரெண்டு காலும் கிட்ட எடுத்துகிட்டு வாங்க. கை விரல்களை மெதுவாக அசைங்க. ரெண்டு கையுமே உடம்பு கிட்ட எடுத்துகிட்டு வாங்க. உங்கள் கைகளை நல்லா மேலே எடுத்துகிட்டு போய் பின்னாடி தலை கிட்ட எடுத்துகிட்டு போங்க. நல்லா உங்களோட பின்னாடி உங்களோட மேட்டை டச் பண்ணுற அளவுக்கு கையை நல்லா மேலே தூக்கிட்டு போய் ரெண்டு விரல்களை நல்லா பின்னிக்கோங்க. ரெண்டு கையில் இருக்க விரல்கள் நல்லா பின்னி உங்களோட கையை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். ஃபுல் பாடி நல்லா ஸ்ட்ரெச் ஆகணும். கையை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஏதாவது ஒரு சைடு திரும்பிக்கோங்க. மெதுவாக எந்திரிச்சு உட்காருங்க. கண்ணை மூடியே இருக்கட்டும். உங்களோட உள்ளங்கையை நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா தேய்ச்சிக்கோங்க. அதில் வர வெப்பத்தை எடுத்து கண்ணில் நல்லா ஒத்திக்கோங்க. திருப்பி உள்ளங்கையை நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா தேய்ச்சிக்கோங்க. அந்த வெப்பத்தை ரெண்டு கை, கால், உடம்பு இது எல்லாத்துக்கும் அந்த வெப்பத்தை அப்ளை பண்ணுங்கள். அந்த ஹீட்டை. திரும்பி உள்ளங்கையை தேய்ச்சிக்கோங்க. இப்போ மெதுவாக கண்ணை திறந்து உங்கள் உள்ளங்கையை பாருங்கள். நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ப்ராப்பர் கைடன்ஸோடு கற்றுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து it is better. Yoga பயிற்சி செய்யுங்க, ஆரோக்கியமாக இருங்க.
யோகம் தரும் யோகா. யோகா பயிற்சியாளர் பவித்ரா பால்ராஜ் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.